வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. இலங்கையில் சிவாஜியின் ரிலீஸான புதிய படங்கள் மட்டும் சாதனை படைக்கவில்லை, மறு வெளியீடுகளிலும் சில மகத்தான சாதனைகளை படைத்துள்ளது. அது பற்றிய விவரங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இலங்கை யாழ்நகர் வின்சர் அரங்கில் வசந்த மாளிகை இருபத்தி நான்கு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மறு வெளியீடாக திரையிடப்பட்ட பொழுது நான்கு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரை எழுபத்தி ஒரு நாட்களில் லீவு நாட்கள் கழித்து அறுபத்தி ஏழு நாட்கள் ஓடி ரூபாய் நாலு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்கள் மற்றும் ஐம்பது காசுகள் வசூல் பெற்று மிகப்பெரிய வசூல் சாதனையை ஏற்படுத்தியது. வசந்த மாளிகை மறு வெளியீடாக திரையிட்ட போது ஐந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் திரையிடப்பட்டிருந்த என்னை போல் ஒருவன் ராணி அரங்கில் ஐம்பதாவது நாளாக காட்சியளித்துக் கொண்டிருந்தது. மறுபுறத்தில் பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் மறுவெளியீடாக திரையிடப்பட்டிருந்த சவாலே சமாளி லிடோ அரங்கில் முப்பத்தி ஏழாவது நாளாக ஓடிக்கொண்டிருந்தது. பதிமூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரை சவாலே சமாளி ஐம்பத்தி ஏழு நாட்கள் ஓடியது. அது மட்டுமா, ராணி அரங்கில் காட்சியளித்துக் கொண்டிருந்த என்னை போல் ஒருவன் ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரை அறுபத்தி ஆறு நாட்களுடன் எடுக்கப்பட்ட பின்னர் அதே அரங்கில் பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு முதல் ராமன் எத்தனை ராமனடி மறுவெளியீடாக திரையிடப்பட்டது. மறுவெளியீட்டில் ராமன் எத்தனை ராமனடி இருபது நாட்கள் வெற்றிகரமாக காட்சியளித்தது. அத்துடன் முடிந்ததா? இல்லை. வசந்த மாளிகை முப்பத்தி ஒன்பதாவது நாளாக ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் மறுவெளியீடாக ராஜா திரையரங்கில் கர்ணன் திரையிடப்பட்டது. இருபத்தைந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரை ஐம்பத்தி நான்கு நாட்கள் ஓடியது. இத்தனைக்கும் மத்தியில் சாதனை படைத்தன மறுவெளியீடு கண்ட சாதனை சக்கரவர்த்தியின் திரைக்காவியங்கள். இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் வெளியாகி காட்சியளித்தவை. ஆடிக்கொன்று ஆவணிக்கொன்று திரையிடப்பட்டவையும் அல்ல, வருடம் ஒன்று திரையிடப்பட்ட படங்களும் அல்ல. சாதனை மன்னன் வசூல் சக்கரவர்த்தி சிவாஜி கணேசனின் ஒரு சிறு துளி இது. வசந்த மாளிகை வின்சர் திரையரங்கில் அறுபத்தி ஏழு நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை நாலு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்கள் மற்றும் ஐம்பது காசுகள். கர்ணன் திரைப்படம் ராஜா திரையரங்கில் திரைப்படம் ஐம்பத்தி மூன்று நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை மூன்று லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய்கள் மற்றும் இருபத்தைந்து காசுகள். சவாலே சமாளி லிடோ திரையரங்கில் ஐம்பத்தி ஆறு நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு ரூபாய்கள் மற்றும் ஐம்பது காசுகள். இலங்கையில் நடிகர் திலகம் செய்த சிவாஜி படங்களின் சாதனைகளை இதில் மேலும் பார்க்கலாம். இருபத்தி ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று யாழ் வெலிங்டனில் நூறாவது நாளை கொண்டாடிய சிவாஜியின் வசந்த மாளிகை பற்றிய சிறப்பு செய்திகள் இந்த பதிவில்.
யாழ் நகரில் மூன்று லட்சம் ரூபாய்களுக்கு மேல் வசூலான ஒரே படம் வசந்த மாளிகை. வெலிங்டன் திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகளாக நூறு நாள் காண்பிக்கப்பட்ட ஒரே படம் வசந்த மாளிகை. யாழ் நகரில் இரு தியேட்டர்களில் திரையிடப்பட்டு இரண்டாவது தியேட்டரில் அதிக காட்சிகள் நடைபெற்ற படம் வசந்த மாளிகை. யாழ் லிடோ திரையரங்கில் நூற்றி இரண்டு காட்சிகள் காண்பிக்கப்பட்டன. இரண்டாவது தியேட்டரில் அதிக வசூலான படம் வசந்த மாளிகை. யாழ் லிடோவில் வசூலான தொகை எழுபத்தைந்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய்கள் மற்றும் இருபத்தைந்து காசுகள். யாழ் நகரில் நூறு நாட்களுக்கு மேல் கொட்டகை நிறைந்த படம் வசந்த மாளிகை. லிடோ நாற்பத்தி ஐந்து காட்சிகள், வெலிங்டன் திரையரங்கில் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் எண்பத்தைந்து காட்சிகள். யாழ் லிடோவில் மட்டும் வசந்த மாளிகை பெற்ற எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய்கள் மற்றும் எழுபத்தைந்து சத வசூலை அந்த சமயத்தில் வெளியான பல படங்கள் மொத்த வசூலாக பெறவில்லை. வெள்ளவத்தை பிளாசாவில் அதிக நாள் ஓடிய ஒரே படம் வசந்த மாளிகை, எழுபத்தி எட்டு நாட்கள். இதுவரை யாழ் நகரில் திரையிடப்பட்ட பிரம்மாண்டமான எல்லா படங்களின் வசூலையும் ஐம்பது நாளில் முறியடித்த பெருமைக்குரிய படம் வசந்த மாளிகை. யாழ் வெலிங்டன் திரையரங்கில் பராசக்திக்கு பின்பு நூறு நாள் ஓடிய ஒரே படம் வசந்த மாளிகை. யாழ் நகரில் தொடர்ந்து நாற்பத்தி இரண்டு நாட்கள் ஆறு முப்பது மணிக்காட்சி கொட்டகை நிறைந்த காட்சியாக காண்பிக்கப்பட்ட ஒரே படம் வசந்த மாளிகை. யாழ் நகரில் வரி நீக்கி இரண்டு லட்சத்துக்கு மேல் ஓடிய படங்கள் மூன்று. அவை வசந்த மாளிகை, பாபு, சவாலே சமாளி. வெலிங்டன், லிடோ ஆகிய இரண்டு திரையரங்குகளிலும் நூற்றி இருபத்தி எட்டு நாட்களாக நான்கு காட்சிகள் காண்பிக்கப்பட்ட படம் வசந்த மாளிகை. யாழ் நகரில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய படம் வசந்த மாளிகை. காரணம், மூன்று லட்சம் தாண்டிய ஒரே படம். யாழ் நகரில் முதல் நள்ளிரவு காட்சி நடைபெற்ற படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். முதன் முதலில் இரு திரையரங்கில் திரையிடப்பட்ட படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். முதன் முதலாக தினசரி நான்கு காட்சிகளாக நூற்றி ஓரு நாள் ஓடிய ஒரே படம் பாபு, யாழ் ராஜா திரையரங்கில். யாழ் நகரில் திரையிடப்பட்டு பத்தாம் பதினோராம் நாட்களில் நள்ளிரவு காட்சி காண்பிக்கப்பட்ட படம் சவாலே சமாளி. யாழ் நகரில் திரையிடப்பட்ட கருப்பு வெள்ளை படங்களில் இரண்டு லட்சத்தை தாண்டிய படங்கள் சிவாஜியின் படங்களே. அவை பாசமலர், பட்டிக்காடா பட்டணமா, பாபு. யாழ் நகரில் இரண்டரை லட்சத்தை தாண்டிய படங்கள் மூன்று. அவை வசந்த மாளிகை, பாபு, சவாலே சமாளி. யாழ் நகரில் திரையிடப்பட்ட ஒரு வாரத்துக்கு பின்பு ஒரே திரையில் ஆறு காட்சிகள் காண்பிக்கப்பட்ட ஒரே படம் ஞான ஒளி, திரையரங்கு யாழ் ராணி. யாழ் நகரில் திரையிடப்பட்ட பழைய படங்களில் அதிக வசூலை கொடுத்த ஒரே படம் பாசமலர். யாழ் நகரில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய சிவாஜியின் படங்கள் ஐந்து. அவை பராசக்தி, சவாலே சமாளி, பட்டிக்காடா பட்டணமா, பாபு, வசந்த மாளிகை.
கண்டி நகரில் உள்ள வெம்பிலி திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள் காண்பிக்கப்பட்ட ஒரே படம் வசந்த மாளிகை. இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தை ஒன்றாம் தேதியில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து தை தை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கடந்த மூன்று ஆண்டுகளில் திரையிடப்பட்ட தமிழ் படங்களில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய சிவாஜியின் படங்கள்: ஒன்று தில்லானா மோகனாம்பாள், இரண்டு ராமன் எத்தனை ராமனடி, மூன்று சவாலே சமாளி, நான்கு ராஜா, ஐந்து பட்டிக்காடா பட்டணமா, ஆறு பாபு, ஏழு வசந்த மாளிகை. கொழும்பில் முதன் முதல் நான்கு திரையரங்குகளில் திரையிடப்பட்ட படம் தில்லானா மோகனாம்பாள். தில்லானா மோகனாம்பாள் மொத்த வசூல் ஆறு லட்சத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி பதினான்கு ரூபாய்கள் மற்றும் அறுபது காசுகள். நடிகர் திலகம் சிவாஜியின் யாழ் நகர சாதனைகள். வெலிங்டன் திரையரங்கில் வசந்த மாளிகை தொண்ணூற்றி ஆறு நாட்கள் ஓடி ரூபாய் இரண்டு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று ரூபாய்கள் மற்றும் எழுபத்தைந்து காசுகள் வசூல் செய்தது. லிடோ திரையரங்கில் வசந்த மாளிகை ஓடி மொத்தம் வசூல் செய்த தொகை எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஓரு ரூபாய்கள் மற்றும் இருபத்தைந்து காசுகள். ராணி திரையரங்கில் சவாலே சமாளி மொத்தம் வசூல் செய்த தொகை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி முன்னூற்றி நான்கு ரூபாய்கள் மற்றும் ஐம்பது காசுகள். ராஜா திரையரங்கில் பாபு படம் தொண்ணூற்றி நான்கு நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை இரண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி ஐநூற்றி பதினைந்து ரூபாய்கள் மற்றும் எழுபத்தைந்து காசுகள். வின்சர் திரையரங்கில் இருமலர்கள் ஐம்பத்தி ஏழு நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு ரூபாய்கள் மற்றும் இருபத்தைந்து காசுகள். யாழ் நகர வசூலில் ஒரு புதிய சகாப்தத்தை ஏற்படுத்திய படம் வசந்த மாளிகை. மொத்த வசூல் மூன்று லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி இருபத்தைந்து ரூபாய்கள்.